Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மா வீட்டில் நாங்கள் எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண Christmas celebration வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு விடிய காலையில் காலையில் நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சர்ச்சில் ப்ரேயர் சொல்லியிருந்தாங்க. நாலு மணிக்கு அப்படிங்கும்போது நம்ம ஒரு ரெண்டரை மணிக்கெலாம் எந்திரிச்சு கிளம்புனா தான் ரெடியாக முடியும். ஸோ டூ தேர்ட்டிக்கு அலாரம் வச்சு அதுக்கப்புறம் குளிச்சு நல்லா ஃப்ரெஷ் ஆகி கிளம்பியாச்சு. அம்மா, நான், தங்கச்சி மூணு பேரும் நல்லா கிளம்பிட்டோம். ட்ரிஷான் அப்பாவும் கிளம்பிட்டாங்க. ட்ரிஷான் தான் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தான். அவனை லாஸ்ட்டாக தான் எழுப்பி அவனை வந்து ரெடி பண்ணி விட்டுறது. எங்கள் அப்பாவை நிறைய பேர் வீடியோவில் காமிங்க காமிங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நான் வந்து காமிக்கிறேன் கண்டிப்பாக. ஆனால் எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் நான் வீடியோக்கெலாம் வரல வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து சர்ச்சுக்கெலாம் அவ்வளோவா வரவே மாட்டாங்க. ரொம்ப ரேர், எப்பமா தான் வருவாங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், வரல அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ வீடியோவில் பார்த்தீங்கன்னா பின்னாடி அப்பப்போ லைட்டாக தெரிவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஃபுல்லாக வீடியோவில் அவங்க வந்து காமிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃபோட்டோ காமிக்கிறேன். ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் இருக்கும், அதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் சூப்பராக கிளம்பியாச்சு. அம்மாவுக்கு தங்கச்சிக்கு எடுத்த சாரீ இப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு வந்து அந்த ப்ளூ கலரில் பிங்க் பார்டர், தங்கச்சிக்கு வந்து அந்த பிஸ்தா க்ரீனில் ப்ளூ கலர் பார்டர். ஸோ மூணு பேருடைய சாரீ இப்போ ரிவீல் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரே ஒரு சாரீ மட்டும் பாக்கி இருந்துச்சு. ரெண்டு சாரீ எனக்கு அப்படி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த ரெண்டு சாரீ, இன்னொரு சாரீ பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலரில் க்ரீன் பார்டர், அதுவும் வந்து என்னுடைய சாரீ தான். லக்ஷ்மி பிரியான்னு ஒரு சிஸ்டர், அவங்க தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க. கரெக்டாக அவங்க சொன்னாங்க, க்ரீ அந்த பிங்க்கில் க்ரீன் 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 பார்டர் இருக்குல்ல, அதுவும் உங்கள் சாரீ. அதேமாதிரி பிஸ்கட் கலரில் க்ரீன் பார்டர், அதுவும் நீங்கள் கட்டுங்க, அது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் அதை கட்டுங்க கட்டுங்கன்னு ரெண்டு மூணு வாட்டி கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ லக்ஷ்மி பிரியா சிஸ்டர் வாழ்த்துக்கள் உங்களுக்கு தான். நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு சாரியுமே ரொம்ப கரெக்டு. ஸோ அது என்னுடைய தான். அந்த பிஸ்கட் கலரில் க்ரீன் பார்டர் வந்து சண்டே நான் வந்து சர்ச்சுக்கு கட்டலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். ஸோ அதோட வீடியோ அடுத்து வரும், பாருங்கள். ஸோ இப்போ ரெடி ஆயாச்சு. அம்மா, தங்கச்சி, ட்ரிஷான் மூணு பேரும் ஃபஸ்ட்டே கிளம்பிட்டாங்க சர்ச்சுக்கு. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கேப்பில் அடுத்தது நீங்கள் போங்க, நாங்கள் பின்னாடியே வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போனோம். நாலு மணிக்கு சர்ச்சு. நாங்கள் கிளம்பி உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா மணி நாலு அஞ்சு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் சர்ச்சுக்கு போனோம். சர்ச்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. எங்கள் சர்ச் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய சர்ச்சு. இது வந்து சர்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் எடுத்தேன். ஏன்னா சர்ச்சில் ப்ரேயர் நடந்துட்டு இருக்கும்போது நம்மளால் வீடியோலாம் எடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அப்படியே ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்திருந்தோம். இப்போ சர்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே டீ கேக் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அப்போமாவது கொஞ்சம் எல்லோரும் நின்று மற்றவங்க கூட பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா, டீ குடிச்சிட்டே அப்படின்னு. ஸோ அதனால் மற்ற எல்லாருக்கூடையும் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டே அப்படி பேசிட்டு அவங்களுக்கு அப்படியே கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு அப்படி பேசிகிட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக தான் நாங்கள் கிளம்பி அப்படி வந்தோம். என்னோட தங்கச்சியுமே பார்த்தீங்கன்னா வீடியோக்கெலாம் வரல வரல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் வீட்டில் வீடியோ எடுக்கணும்னு கேமராவை தூக்குனாலே எல்லாரும் தெரிச்சு ஓட தான் செய்கிறாங்க. எங்கள் அம்மாவே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கேஷுவலாக சிரிச்சு பேசிகிட்டே இருப்பாங்க. இதே நான் வீடியோ எடுக்கிறேன்னு கேமரா ஆன் பண்ணிட்டாலே போதும் எங்கள் அம்மா முகமே ஒரு மாதிரியாக போயிருது. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்க தானே செய்யும். ஏன்னா இவ்வளோ பெரிய சோஷியல் மீடியாவில் நம்ம வந்து ஒரு நம்ம ஃபேஸை காமிச்சு வீடியோ போடுறதுங்கும் போது எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், யார் எப்படி கமெண்ட் பண்ணுவாங்களோ என்ன அப்படின்னு தான். அது ஒன்று தான், வேற ஒரு தயக்கமும் இல்லை. கண்டிப்பாக நான் வந்து எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ இல்லை எங்கள் அப்பா அடுத்தது வந்து வீடியோவில் வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காலையில் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தோசை தான். தோசை மூணு வகை சட்னி, அதாவது தக்காளி சட்னி, மல்லி சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி, வடை. வடை வந்து கடையில் வாங்கினது தான். ஸோ எல்லாருமே உட்காந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சதும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு தூக்கம் வரும். ஏன்னா காலையில் ரெண்டரை மணிக்கே நம்ம எழுந்திச்சிட்டோமா, எட்டு மணிக்கெலாம் நல்லா சாப்பிட்டதும் பயங்கர தூக்கம் வரும். அதனால் நானும் ட்ரிஷான் அப்பா, ட்ரிஷானு, அதுக்கப்புறம் சு என் தங்கச்சி மூணு நாலு பேரும் பார்த்தீங்கன்னா நல்லாவே தூங்கிட்டோம். எங்கள் அம்மா தான் சமைச்சிட்டு இருந்தாங்க. அம்மா அப்பாவுமே தனியாக இருந்து சமைக்கிறாங்களேன்னு தோணுது. ஆனாலும் என் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, நல்லா தூக்கம் தான் வருது. சரி தூங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தூங்கியாச்சு. நாங்கள் தூங்கி எழுந்துச்சி வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மா இவ்வளோ இது சமையல் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழை இலை பறிக்கலாம் அப்படின்னு தான் நானும் ட்ரிஷன் அப்பாவும் போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி விருந்து இல்லை ஸ்பெஷல் டே அப்படின்னா நம்ம வாழை இலையில சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும், அப்படி தானே. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் வாழை மரம் உண்டு, அதனால் அங்கேயே போய் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பறிச்சிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு அவங்கள நான் குறை சொல்கிறதெல்லாம் விரும்பலை, ஜஸ்ட் வந்து என்னங்கிறத ஷேர் பண்ணுறவங்கள தான். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, உங்கள் வீட்டுக்காரங்க ஊர்லேருந்து வர்றாங்க இல்லையா, வந்ததும் நேராக வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்டாங்களா, உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்லேயும் சரி எங்கள் வீட்லேயும் சரி இந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஃபஸ்ட் இங்கே வந்தால் இங்கே தான் நீங்கள் வரணும், அங்கே போகக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றாப்புல இருந்துக்கணும். ஏன்னா நான் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். அது இல்லாமல் கிறிஸ்மஸ் பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே அம்மா வீட்டில் வச்சு தான் செலிப்ரேட் பண்ணுவோம். நியூ இயர் தான் பார்த்திங்கன்னா அத்தை வீட்டுக்கு போயிடுவோம். அப்படிங்கும்போது நம்ம அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்க வேண்டாம்ல. ஏன்னா எனக்கும் எங்கள் வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. பஸ்ஸில் போனோம் அப்படின்னா ரெண்டு பஸ் மாறி போகணும். அப்படிங்கும்போது டைம் வேஸ்ட் ஆகும். அவங்களே ஒரு பதினஞ்சு நாள் லீவில் தான் ட்ரிஷன் அப்பாவே வராங்க. அப்படிங்கும்போது இங்கே அங்கே எதுக்கு அலைஞ்சிட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு Christmas celebration இங்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக அடுத்த நாளே பார்த்திங்கன்னா நாங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிடுவோம், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து எங்கள் ஃபேமிலியில் இந்த மாதிரி ரூல்ஸ் அது இதுன்னு எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. குறை சொல்கிறதுக்குன்ட்டு நான் அவங்கள சொல்லலை, ஜஸ்ட் வந்து எங்கள் ஃபேமிலியோட இதுதான், எங்கள் ஃபேமிலிக்கு எந்த ரூல்ஸும் இல்லை, அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து எல்லோரும் உட்காந்து வாழை இலையெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு தான் சாப்பிட்டுட்ருக்கோம். என் தங்கச்சியும் வீடியோவில் வாங்க, அப்பாவையும் வீடியோவில் வாங்க அப்படின்னா வரவே இல்லை. சரி நம்ம ரெண்டு பேர் மட்டும் சாப்பிட்றத கவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரிஷன் அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. சாப்பாடு என்ன அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ அடுத்து வரும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம். அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் அம்மா பண்ணுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பால் சாதம். அதனால் அது அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை, இது போக ஒயிட் ரைஸு, ரசம், இவ்வளோ இது வச்சுருந்தாங்க. எப்போவுமே ஸ்வீட்டுக்கு பாயசம் பண்ணுவாங்க. அன்றைக்கி ஆனால் பாயசம் பண்ணல, ஏன்னா நாங்களும் பண்ண சொல்லி ஞாபகம் படுத்தலை, எங்கள் அம்மாவும் பண்ணல, என்னால் அப்படியே விட்டாச்சு. அதுவும் இல்லாமல் கிறிஸ்மஸ் அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய பர்த்டே. ஸோ அதனால் வந்து கேக்கும் வாங்கியிருந்தோம், கட் பண்ணுவோம். ஸோ அதுவே ஸ்வீட்டாக தான் இருக்குது அப்படி சொல்லிட்டு அதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் இப்படி எல்லாமே நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ எங்கள் அப்பா அந்த வீடியோவில் பின்னாடி தெரிவாங்கன்னு நினைக்கிறேன், லைட்டாக தெரியுறாங்க.
ஸோ இப்போ வந்து நல்லா மதியம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு மதியம் ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் சர்ச்சில் அடுத்தது கிறிஸ்மஸ் மர விழா அப்படின்னு ஒன்று கொண்டாடுவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை, ஃபர்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து சீட்டு வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கிறிஸ்மஸ் சீட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆளுக்கு நூறுரூபா. இப்போ எங்கள் வீட்டில் மொத்தம் அஞ்சு பேர் ஆறு பேர் அப்படின்னா ஆறு பேர் பேரையும் எழுதி நூறு நூறுரூபான்னு போட்டால் அறநூறுபா கொடுத்துடணும். கிறிஸ்மஸ் அன்னைக்கு இந்த ரெண்டு மணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வாளி ஃபுல்லாகவே நம்பர்ஸ் எழுதி வச்சுருப்பாங்க. ஒன்லேருந்து எத்தனை பேர் போட்டாங்க, இப்போ இரநூத்தம்பது பேர் போட்டிருக்காங்கன்னா இரநூத்தம்பது வரை நம்பர் எழுதிடுவாங்க. இன்னொரு ஒரு வாளியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருடைய பேரும் எழுதியிருப்பாங்க. ஸோ சின்ன பசங்களை விட்டு இந்த வாளிலேருந்து ஒரு நம்பர் எடுக்க சொல்லுவாங்க, இந்த வாளிலேருந்து பேர் எடுக்க சொல்லுவாங்க. இந்த பேருக்கு எத்தனாவது ப்ரைஸ் அப்படின்னு தான். இப்போ இந்த நம்பரில் ஒன்னுன்னு வந்துச்சுன்னா ஒன் வந்து என்ன ப்ரைஸ்னு அவங்க வச்சுருக்காங்களோ அதை நமக்கு கொடுப்பாங்க. மெயினாக ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டு மூணுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ப்ரைஸாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன் டூ ஹண்ட்ரட் வரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ப்ரைஸ். அப்போ ஹண்ட்ரட் டு டூ ஹண்ட்ரட்னா கொஞ்சம் சின்ன ப்ரைஸ், அந்த மாதிரி குறைஞ்சிட்டே போகும். லாஸ்ட் நம்பர் இருக்கும் இல்லையா, அதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ப்ரைஸாக வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக தான் போயிட்டுருக்கும். அதனால தான் இப்படி சர்ச் வாசல் எல்லோரும் உட்காந்துருந்தோம் அப்படின்னா நம்ம பேர் எடுக்க எடுக்க அப்படி சொல்லுவாங்க. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஸ்கட் பாக்கெட் வந்து <laughs> பெருசாக வந்துருந்துச்சு. அம்மாவுக்கு இந்த மாதிரி வெங்காயம்லாம் போடுவாங்களே அந்த மாதிரி கூட ஒன்று வந்துச்சு. ட்ரிஷானுக்கு என்ன வரும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். பார்த்தோம் அப்படின்னா ட்ரிஷானுக்கு பார்த்தீங்கன்னா விளக்கு மாதிரி தான் வந்துருந்துச்சு. அவர் வந்து ஆக்சுவலாக அங்கே நிறைய பிஸ்கட் பாக்கெட் நிறைய வச்சுருந்தாங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பிஸ்கட் பாக்கெட் வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தார். சரி பையன் ஆசைப்படுற மாதிரி அவனுக்கு பிஸ்கட் பாக்கெட் ஏதாவது வரும் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா விளக்கு மாதிரி தான் வந்திருக்கு. ஏன்னா அதுவும் அவனுக்கு பிடிச்சது தான். ஏன்னா எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வீட்டை எப்பவும் க்ளீன் பண்ணுறேன்னு பெருக்கிக்கிட்டே தான் இருப்பார். ஸோ அதுவும் பிடிச்ச மாதிரியே வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ட்ரிஷான் அப்பாவுக்கு தான் கடைசியாக வந்தது. ட்ரிஷான் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன் அந்த கூடை இருக்கு இல்லையா, சும்மா பிளாஸ்டிக் கூடை, அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக நல்லா காமெடியாக ஐயா வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. அதனால நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து என் தங்கச்சிக்கு என் தங்கச்சிக்கும் அப்பாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் தான். ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி காஃபி ட்ரே வந்துச்சு. ட்ரிஷானுக்கு வந்து பிஸ்கட் பேக்கெட் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இதை முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் எங்கள் அம்மாவோட பர்த்டேயும் கூட. ஸோ கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரிஷான் அப்பா தான் போய் கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். வீடியோ இப்போவே ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் அடுத்தது பார்ட் டூ வீடியோவில் இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணது, அதுக்கப்புறம் வெடி போட்டது, சாயங்காலம் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் இதெல்லாம் நடக்கும், அதோட வீடியோ எல்லாமே பார்ட் டூவில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Bye, take care.